தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராகி இருக்கிறார். உங்களுடைய பார்வை?
ஆக்சுவலி இது ரொம்ப நாளா அந்த புலி வருது புலி வருதுன்னு ஒரு கதை சொல்லிட்டே இருந்தாங்கல்ல, கடைசியில இது வந்திருக்கிறது புலியா இல்ல என்ன அப்படின்றத இனிமேதான் இவருடைய செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கும்.
புலி வந்துருச்சு. ம்
இப்ப வந்து இந்த தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்ட எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், யார் வேண்டுமானாலும் அரசியல் களத்துக்குள்ள வரலாம், ஆனா அவர்களை மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படின்ற ஒரு அந்த பார்வை ஒண்ணு இருக்குல்ல, மக்கள் கிட்ட இவங்க என்னவா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம் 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 ம்
இந்த அறிவிப்பை இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு சார், முறையா பல அரசியல் கட்சிகள் தொடக்க நிகழ்வுகளை நம்ம பார்த்திருக்கோம் சார், பல ஆண்டுகள் பார்த்திருக்கிறோம்.
ம்
அங்க எங்கேயுமே இந்த மாதிரி சோசியல் மீடியாக்குள்ள நாங்க கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிற அதே நேரத்துல இவர் 1 மணிக்கு இங்க அறிவிக்கிறாரு. அதே 1 மணிக்கு தேர்தல் கமிஷன்ல டெல்லியில அந்த கட்சி சார்பாக நம்ம அவருடைய அந்த புஸ்ஸி ஆனந்த் என்கிற அந்த அவரும் இன்னும் சில வழக்கறிஞர்களும் அங்க போய் வந்து நாங்க பதிவு பண்ணிருக்கோம் சார், பதிவு பண்ண வந்திருக்கோம்னு போறாங்க.
ம்
இப்ப இதை வந்து மக்கள் கிட்ட வந்து நேரடியாக களத்துக்குள்ள வந்து நின்னு சொல்வதற்கே தயங்குகிறார்கள், இல்ல மீடியாவை சந்தித்து சொல்வதற்கே தயங்குகிறார்கள்.
ம் ம்
ஒரு அறிவிப்பை ட்விட்டர்ல மட்டும் சொல்லிட்டா போதும்னு நினைக்கிறாங்கன்னா இதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு தெரியல எனக்கு.
ம் ம்
ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு அழுத்தம் அவருக்கு இருக்கிறது.
ம் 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 ம்
அந்த அழுத்தத்தின் காரணமாக 2 வருஷம் கழிச்சு நான் களத்துக்குள்ள வரப்போறேன்னு சொல்றத இப்பவே அவர் வந்து நான் வந்துட்டேங்க, நான் உள்ளதான் இருக்கேன், நான் என்னுடைய களம் இது, நான் இங்க விளையாட போறேன்.
ம் ம் Vijay யாருக்கு பி டீம்? Vijay யாருக்கு பி டீம்? நீங்க அப்படிதான் குறிப்பிடுறீங்க. பின்னாடி அழுத்தம் இருக்குன்னா Vijay யார்?
நான் அந்த நான் அப்படி எந்த வார்த்தையும் சொல்லல.
இப்ப மற்ற கட்சிகளை வந்து எல்லாரும் வந்து இவங்க பாஜகவுக்கு பி டீம், அதிமுகவுக்கு பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது.
ஆனா
இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஒருத்தர் ட்விட்டர் போட்டிருக்கிறாரு. அவருடைய அழுத்தம், அவருக்கு ஒரு அழுத்தம்னு சொல்றீங்கன்னா யாருடைய அழுத்தமா இருக்கும்?
இல்ல, அதுதான் சிம்பிளா சொல்லணும்னா சார், அதுல தெளிவா ஒரு விஷயம் சொல்றாரு சார்.
ம்
ஏன் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறேன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஊழலற்ற அரசாங்கம், இல்ல ஊழலுக்கு எதிரான ஒரு விஷயம், மதவாதத்துக்கு எதிரான விஷயம் அப்படின்ற விஷயத்தை குறிப்பிடுகிறார்.
ம் ம் ம்
இங்கே இந்த நாட்டை மதத்தாலும் பல்வேறு பிரிவினைகளாலும் பிளவுபட்டு இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வைத்திருக்கிற ஒரே ஒரு அரசாங்கம் 10 ஆண்டுகளாக இந்த நாட்டை சீரழிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் சார், பாஜக என்கிற அந்த ஒன்றிய அரசாங்கம் தான்.
ம் ம் ம்
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இவர் யாருக்கு என்ன அழுத்தம்னா, இவருக்கு இருக்கிற நெருக்கடி, இவருக்கு என்ன நெருக்கடி இருக்கும், ஒரு பிரபலமான நடிகர் பல கோடிகள் வந்து வருமானம் வந்து வாங்கிட்டு இருக்காரு. நிச்சயமா பிரபலமா இருக்கிற எல்லாரும் அரசியல் நேரத்துல நடிகர்களை அரசியல் களத்துக்குள்ள இழுக்கிறது எல்லா அரசியல் கட்சிக்கும் வழக்கமான ஒண்ணுதான்.
ம்
ஆனா தமிழ்நாட்டு கள நிலவரம் அப்படி இல்லை. எல்லாரும் எம்ஜிஆர் அவர்களையும் இல்ல ஜெயலலிதா அம்மையார் அவர்களையும் இல்ல கலைஞர் அவர்களையும் குறிப்பிடுவாங்க.
ம்
ஆனா அவங்க எல்லாம் பேசிக்காவே முழுமையான அரசியல் கத்துக்கிட்டு அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு திராவிட கொள்கைக்குள்ள அண்ணா கொள்கைகளும் பெரியார் கொள்கைகளும் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக களத்துக்குள்ள வந்தவங்க. நேரா நடிச்சு கேரவன்ல இருந்து இறங்கணும்னே சிஎம் நாற்காலியில உட்காரல அவங்க. சோ இந்த மாதிரி புரிதல் வந்து முழுமையாக வேணும். இப்ப அறிவிச்சிருக்காரு சார், ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இப்ப இது வந்து அறிவிப்பா மட்டும் தான் பார்க்க முடியும். மக்கள் கிட்ட இவர் போய் களத்துக்குள்ள இறங்கி மக்களுக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு, இவருடைய கொள்கைகள் என்னவா இருக்க போகுது, என்ன செய்ய போறாரு, மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்க, இன்னும் டைம் இருக்கு. இதுக்குள்ளேயே ஒரு அறிவிப்பு வந்த உடனேயே நாம முழுமையான ஒரு அரசியல்வாதியா மாறிட்டாருன்னு பார்க்கவே முடியாது.
சரி,
அதுக்கான காலம் இருக்கு. நம்ம வெயிட் பண்ணுவோம்.
சரி, கொள்கைகளை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க எல்லாம் வந்து கட்சிக்கு போனாங்க அப்படின்றது ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து கொள்கைகள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக விஜய் வந்து தயாராயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏற்கனவே மக்கள் பணிகள் வந்து வந்து தொடர்ந்து வந்து 10 ஆண்டுகளுக்கு மேல வந்து ஒரு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. எந்த விஷயத்திலுமே தலையிடாத நடிகர்கள்லாம் சில பேர் இருக்கிறாங்க. ஆனா இவர் நிறைய பிரச்சனைகள்ல வந்து தலையிட்டு இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும் அவங்களுடைய ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த கொள்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க கூட சேர்ந்து போய் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு வர்றது ஒரு ஸ்டைலா இருக்கலாம். இன்னைக்கு வந்து விஜய் போய் ஒரு கட்சியில சேர்ந்தாலோ அவருக்குன்னு ஒரு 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 பின்புலம் வந்துரும். இவர் வந்து திமுக இருக்கிறாரு, அதிமுக இருக்கிறாரு, இல்ல பிஜேபி கூட இருக்காரு.
நான் எந்த கட்சியில அவரை சேர சொல்லவே இல்லை.
எப்படி அரசியல் கொள்கைகளை எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க? இன்னைக்கு இருக்கிற நீங்க அன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை வச்சு மென்ஷன் பண்ணி சொல்றீங்க, இவங்க கூட எல்லாம் சேர்ந்திருந்து அவங்க கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி. இன்னைக்கு யார் கூட போய் விஜய் கத்துக்கணும்?
நான் ஏன் அதை குறிப்பிட்டேன்னா, உதாரணத்துக்கு எல்லாரும் என்ன அதே ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நடிகரா இருந்தவர் வரலையா, எம்ஜிஆர் அவர் வரலையா, ஜெயலலிதா அவர் வரலையா, கலைஞர் அவர் வரலையான்னு உதாரணத்துக்கு திரையுலகத்தை கூட்டு வந்து இவங்க எல்லாம் திரையுலகத்துல இருந்தாங்கல்ல, வந்துட்டாங்கல்லன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற கல அரசியல் அன்னைக்கு இருந்த மாதிரி இல்ல சார். நாகரிக அரசியல் இன்னைக்கு இல்லாம போச்சு சார். இன்னைக்கு வந்து ஒரு தோழமை உணர்வு.
அதத்தான் விஜயும் சொல்றாரு, அதத்தான் விஜய் சொல்றாரு, நான் வரேன் அப்படின்றாரு.
நான் என்ன சொல்ல வரேன், நாங்க வர வேணாம்னு சொல்லவே இல்லை. யார் வேண்டுமானாலும் வரலாம். இங்க தீர்மானிக்கிற சக்தி, உங்களை உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கிற சக்தி மக்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த மக்கள் தான் நீங்கள் யாராக இருக்கணும், உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கணும்னு தீர்மானிக்கிற இடம். அவங்க முன்னாடி நீங்க என்னவா வரப்போறீங்க? நீங்க திரையுலகில இருக்கிற மாதிரியே நீங்க வந்து அந்த திரையில போட்ட அரிதாரம் பூசின மாதிரியே வரப்போறீங்களா, முழுமையான முகத்தை உண்மையான முகத்தை மக்கள்கிட்ட காட்ட போறீங்களான்னு வெயிட் பண்ணி மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. நானோ இல்ல பேசுகிற யாருமே தீர்மானிக்க முடியாது. மக்கள் தான் தீர்மானிக்கிறோம். வெயிட் தான் பண்ணணும். இது கத்துக்கிட்டாருன்னு எப்படி சார் தெரியும் நமக்கு?
அவர் அதுல மென்ஷன் பண்ணிருக்காரு, என்னுடைய முன்னோர்கள் நிறைய பேர்கிட்ட வந்து நான் ஆலோசனைகள் வந்து கேட்டு பெற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வருஷமாவே வந்து விஜய் அவர்கள் இதற்கான பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு போய் திடீர்னு தேர்தல் கமிஷன்ல போய் நேத்தி முடிவு பண்ணி இன்னைக்கு போய் வந்து அவங்க போற அளவுக்கு யாருமே வந்து யோசிக்காம பண்ணிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா வந்து நம்ம இப்ப எங்க சைட்ல விசாரிச்ச வரைக்குமே ஒரு வருஷமா இந்த பணிகளை வந்து தீவிரமா வந்து விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஹோம்ஒர்க் பண்ணாம விஜய் இதுல வர முடியாது தானே?
இல்ல, நான் ஹோம்ஒர்க் பண்ணலன்னு சொல்லவே இல்லை. நான் சொல்ல வர என்னுடைய கருத்தாலுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை.
ம் ம்
சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சார், என்ன அப்படின்னா, நீங்க அந்த அவர் வந்து களத்துக்குள்ள வந்துட்டாரு, கத்துக்கிட்டாரு, கத்துக்கிட்டாருன்னு நம்ம வந்து எல்லாரும் பேசுறாங்கல்ல, மக்கள் கிட்ட உங்களை என்னவா இது வரைக்கும் அடையாளப்படுத்திருக்கீங்க?
ம் ம் ம்
உங்களை நடிகரா தான் இன்ன வரைக்கும் பார்த்திருக்காங்க.
ம்
இப்ப நீங்க முழுமையான ஒரு அரசியல்வாதியா உங்களை மாத்திக்கிறதுக்கான நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இப்பவும் அதுல ஒரு கொஸ்டினோட தான் வச்சிருக்கீங்க.
ம் ம்
இன்னும் 2 ஆண்டுகள் எனக்கு நேரம் இருக்கு, 26 தான் என்னுடைய இலக்கு. இப்ப நான் என்னவா பண்ண போறேன்னா, அடுத்து ஒரு படம் கமிட் பண்ணிருக்கேன், என் படத்தெல்லாம் முடிச்சுட்டு என்னுடைய கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு நான் முழுமையாக வந்து இனிமே படங்கள் நடிக்க மாட்டேன் அப்படின்ற தெளிவை நீங்க அதன் மூலமா சொல்ல வரீங்க.
ம் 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 ம். அதிலே அவர் சொல்லியிருக்காரு, எமது கட்சியின் தொண்டர்களை இடைப்பட்ட காலத்தில், இப்ப நீங்க சொல்ற இந்த மினிமம் டைம்ல அவர் ஒன்றும் பண்ணாம இருக்க போறதில்ல, இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சியின் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்ட ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து இந்த உள்கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கான பணிகளை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
சோ மக்கள்,
இன்னொன்னு, நீங்க சொல்ற மாதிரி வந்து சோசியல் மீடியால இன்னைக்கு வந்து போட்டுட்டாரு, நாளைக்கு வந்து அவர் வந்து எப்படி கட்சியில மக்கள் எப்படி சந்திக்க போறாருன்ற ஒரு கேள்வி வந்து வைக்கிறீங்க. இதுக்கு வந்து அவர் தெளிவான ஒரு விளக்கத்தை ஒரு அறிக்கையில கொடுத்திருக்கிறாரு. நான் வந்து இன்னைக்கு இனிமே இவ்வளவு நாள் இயக்கமா இருந்தேன், இப்ப நான் கட்சியாவே வந்து மாறுறேன், அதுக்கான பணிகளை இந்த இடைப்பட்ட காலத்துல, இந்த தேர்தலுக்கு முந்தைய காலத்துல நான் செய்யறேன் அப்படின்னு தானே சொல்றாரு.
நான் சிம்பிளா திரும்பியும் ஒரு கேள்வி மட்டும் வைக்கிறேன் சார். ஒரு பத்திரிகையாளனா என்னோட கேள்வி முன் வைக்கிறேன்.
ம் சொல்லுங்க.
மீடியாவை சந்தித்து இந்த அறிக்கையை படிப்பதற்கு நேரம் இல்லையா உங்களுக்கு?
ம் ம் ம்
இல்ல மக்களை சந்தித்து சொல்வதற்கு நேரம் இல்லையா? ஒரு ட்விட்டர்லயோ சோசியல் மீடியால மட்டும் உங்க அறிவிப்பை வெளியிட வேண்டிய அவசியம், அவ்வளவு அவசரம் ஏன் அப்படின்ற கேள்விக்கு விடை யார் சொல்லுவா?
ம் ம் சரி.